ஹை ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நாம மூவி சஜஷன்ல பார்க்க போற படம் டாங்லி என்று அழைக்கக்கூடிய லீ டாங் சியக்கோட படங்கள் தான். ரீசெண்டா வெளியான அஜித் அவர்களோட good bad ugly படத்துல கூட இவரோட ரெஃபரன்ஸை யூஸ் பண்ணியிருக்காங்க. அஜித் ஃபேன்ஸ் அந்த சீனை ரசிக்கிறாங்க, சில பேர் அந்த சீனை ட்ரோல் பண்றாங்க. ஸோ இந்த டாங்லி நடிச்ச ஒரு ஆக்ஷன் படத்தை தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். ஆக்சுவலா ஒரு படம் இல்ல, ஒரு சீரியஸ் ஆஃப் படங்கள்னு சொல்லலாம். அதாவது தி அவுட்லாஸ்ல ஆரம்பிச்சு அதுக்கப்புறம் the round up, the round up no way out, the round up பனிஷ்மெண்ட்னு காஞ்சனா சிங்கம் சீரிஸ் மாதிரி இந்த படங்களும் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கு. அண்ட் இந்த படங்கள்லாம் ரொம்ப எக்ஸ்ட்ரானரியான படங்கள் இல்ல, பட் ஆனா எல்லாமே பார்க்கலாம், போர் அடிக்காம சூப்பரா இருக்கும். மெயினா டாங்லி படங்களை விரும்பி பார்க்கறதே அவரோட ஆக்ஷன் காட்சிகளுக்காக தான். இவரோட உடம்புக்கு இவர் அடிக்கிறத பார்க்கும்போது செம்மையா இருக்கும். மோஸ்ட்லி நிறைய பேர் இவரை ட்ரெயின் டு பூசன்ல பார்த்துருக்கலாம். ஸோ அது மூலமா தான் இவரோட படங்கள்லாம் தேடி பிடிச்சி பார்த்தது. ஸோ ஆக்ஷன் கிரைம் ஜானர் பிடிச்சவங்க இவரோட இந்த சீரீஸ் ஆஃப் படங்களை பாருங்க. அண்ட் இவர் படங்கள் பார்க்கும்போது தமிழ் சினிமாவில் இவர் மாதிரி யார் இருக்கா அப்படின்னு யோசிச்சு பார்த்தா பெருசா இவர் பாடி லாங்குவேஜுக்கு யாரும் இல்லை. அஜித் அவர்கள் இவர் மாதிரி இன்னும் கொஞ்சம் குண்டாகி ஆக்ஷன் காட்சிகள் பண்ணா எப்படி இருக்கும்லாம் யோசிச்சு பார்த்துருக்கேன். ஸோ good bad ugly இயக்குனர் ஆதிக் அவர்களுக்கும் அது தோணி இருக்கும் போல. அதனால தான் குட் பேட் அக்லியில இவரையும் ஒரு ரெஃபரன்ஸா வச்சுட்டாரு. அண்ட் இந்த படங்களோட ஐஎம்டிபி ரேட்டிங்லாம் பார்த்தீங்கன்னா தி அவுட்லாஸ் ஏழு புள்ளி ரெண்டு இருக்கு. அதுக்கப்புறம் அந்த படம் ஏழு இருக்கும். அதுக்கப்புறம் அந்த ரெண்டு படங்கள் ஆறு புள்ளி சம்திங் இருக்கும். ஸோ கரெக்டான ஒரு ரேட்டிங் தான். ஏன்னா ரொம்ப எக்ஸ்ட்ரானரி படங்கள் இல்லை, பட் வீக்கெண்ட்ல டைம் பாஸுக்கு ஜாலியாக பார்க்கலாம். அண்ட் தமிழ் டப்பிங்குமே இருக்கு. ஸோ ஆக்ஷன் ஜான்ராவை விரும்புறவங்க கண்டிப்பாக பாருங்க. அண்ட் நெக்ஸ்ட் வீடியோல மற்றும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஜானர்ல செம்மையான ஒரு படத்தை பத்தி பார்க்கலாம். இந்த மாதிரி செம்மையான மூவி சஜஷன்ஸ்க்கு நம்ம மணி மூவி பஃப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.